அலாஸ்காவின் விசித்திர நகரம் ஒரே ஒரு கட்டிடத்திற்குள் ஒரு முழு உலகமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களை. உலகத்துல எத்தனையோ வினோதமான இடங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, இல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்ப நான் சொல்ல போற விஷயத்தை கேட்ட உங்க காதுகளை உங்களால நம்ப முடியாது. என்னது, ஒரே ஒரு பில்டிங்குள்ள ஒரு முழு ஊரே இருக்கா? அட ஆமாங்க, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது 100% நிஜம். ஒரு ஊர்னா தெரு இருக்கணும், இல்லனா மக்கள் இங்கேயும் அங்கேயும் அலையணும். ஆனா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒரே ஒரு கட்டிடத்துக்குள்ள தான் வாழறாங்க. ஸ்கூல் வேணுமா உள்ளேயே இருக்கு, ஹாஸ்பிட்டல் வேணுமா அதுவும் உள்ளேயே இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன், போஸ்ட் ஆபீஸ், மல்லிகை கடைன்னு ஒரு ஊருக்கு தேவையான அத்தனையுமே இந்த 14 மாடி கட்டிடத்துக்குள்ள இருக்கு. இது எங்கே இருக்கு, ஏன் இப்படி வாழறாங்க, முழு கதையும் கேளுங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த மர்மமான கட்டிடம் இருக்கிற இடம் அமெரிக்காவில இருக்கிற அலாஸ்கா மாகாணம். அங்க விட்டியர் அப்படிங்கிற ஒரு சின்ன துறைமுக நகரம் இருக்கு. அலாஸ்கானாலே உங்களுக்கு தெரியும், பயங்கரமான குளிர் பிரதேசம். ஆனா இந்த விட்டியர் நகரம் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இந்த நகரத்தோட மொத்த மக்கள் தொகையுமே இந்த பேக்கேஜ் டவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கட்டிடத்துல தான் வசிக்கிறாங்க. ஒரு ஊரே ஒரு பில்டிங்குள்ள இருக்கிறது உலகத்திலே இது ஒண்ணுதான். ஏன் இவங்க எல்லாரும் வெளியே வீடு கட்டி வாழாம இப்படி ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல ஒன்னா அடைஞ்சு கிடைக்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு காரணம் அங்க இருக்கிற காலநிலை. விட்டியர்ல வருஷத்துக்கு 250 இன்ச் வரைக்கும் பனி பெய்யும். அது மட்டும் இல்லாம 100 மைல் வேகத்துல காத்து அடிக்கும். இந்த மாதிரி சூழல்ல ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருவுக்கு போறது கூட உயிருக்கு ஆபத்தானது. அதனால தான் மக்கள் எல்லாரும் பாதுகாப்பா இருக்க இந்த மாபெரும் கட்டிடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த கட்டிடம் ஏதோ இன்னைக்கு நேத்து கட்டுனது இல்ல. இதோட வரலாறு இரண்டாம் உலக போர் காலத்துல ஆரம்பிக்குது. 1950கள்ல அமெரிக்க ராணுவம் ஒரு மிகப்பெரிய கோட்டையா இதை கட்டுனாங்க. அப்போ இதுக்கு பேரு ஆர்ச் கட்டிடம். ராணுவ வீரர்கள் தங்கறதுக்காகவும் பாதுகாப்பாவும் இருக்கணும்னு ரொம்ப பலமா இதை கட்டுனாங்க. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராணுவம் இதை விட்டுட்டு போனதும் மக்கள் இதையே தங்களோட வீடா மாத்திக்கிட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே ஸ்கூலா? ஆமாங்க, இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு தனி ஸ்கூல் பில்டிங் எல்லாம் கிடையாது. இந்த பேக்கேஜ் டவர்ஸ்ல ஓட ஒரு பகுதியிலே ஸ்கூல் இயங்குது. பசங்க காலையில யூனிஃபார்ம் போட்டுட்டு வீட்டு வாசலை திறந்து நேரா லிஃப்ட்ல ஏறுனா போதும், அவங்க ஸ்கூலுக்கு போயிடலாம். பனிப்புயல் அடிச்சாலும் மழை பெஞ்சாலும் இவங்களுக்கு ஸ்கூல் லீவ் கிடையாது. ஏன்னா இவங்க நனையாமலே ஸ்கூலுக்கு போக முடியும். அவசரத்துக்கு ஒரு ஊசி போடணும்னாலும் மாத்திரை வாங்கணும்னாலும் இவங்க அலைய தேவையில்லை. இந்த கட்டிடத்தோட ஒரு மாடியில முழுமையான ஒரு கிளினிக் செயல்படுது. ஒரு சின்ன ஊருக்கு என்னென்ன மருத்துவ வசதிகள் தேவையோ அது எல்லாமே இங்க இருக்கு. டாக்டர்ல இருந்து நர்ஸ் வரைக்கும் எல்லாரும் அந்த பில்டிங்லேயே தான் இருப்பாங்க. 24 மணி நேரமும் அவசர சிகிச்சைக்கு இங்க வசதி இருக்கு. ஒரு ஊர்னா அங்க சண்டை சச்சரவு வரும், தப்பு நடக்கும். அதை கண்காணிக்க போலீஸ் வேணும்ல. இந்த 14 மாடி பில்டிங்ல ஒரு ஓரத்துல ஒரு சின்ன போலீஸ் ஸ்டேஷனும் இருக்கு. இங்க இருக்கிற மக்கள் அமைதியானவங்க தான் என்றாலும் சட்டத்தை நிலைநாட்ட ஒரு சீப் ஆஃப் போலீஸ் எப்பவும் அங்க இருப்பாரு. சிறைச்சாலை கூட இந்த பில்டிங்ல ஒரு பகுதியா இருக்கு. சாப்பாட்டு பொருட்கள் வாங்க வெளியே கடை வீதிக்கு போகணுமா? தேவையே இல்லை. கூட்ஸ் அண்ட் மெர்கன்டைல்ஸ் அப்படிங்கிற கடை இந்த பில்டிங்குள்ளேயே இருக்கு. காய்கறிகள், பால், முட்டை, வீட்டு உபயோக பொருட்கள்னு அத்தனையுமே அங்க கிடைக்கும். சொல்ல போனா மத்த ஊர்ல இருக்கிற பெரிய சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற எல்லா விஷயங்களும் இந்த குட்டி கடைக்குள்ளேயே இருக்கும். இங்க இருக்கிற மக்கள் தங்களோட வழிபாட்டுக்காக வெளியே போறது இல்லை. இந்த கட்டிடத்தோட தரைத்தளத்துல ஒரு அழகான சர்ச் இருக்கு. மக்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆனா அங்க ஒன்னா கூடி பிரார்த்தனை செய்வாங்க. ஒரு சின்ன குகைக்குள்ள இருக்கிற மாதிரி இந்த சர்ச் ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு லெட்டர் வரணும்னா உங்க வீட்டுக்கு வரும். ஆனா இந்த ஊர்ல மொத்த ஊருக்கே ஒரே ஒரு அட்ரஸ் தான், அது இந்த பேக்கேஜ் டவர்ஸ். உள்ளேயே போஸ்ட் ஆபீஸ் இருக்கிறதுனால போஸ்ட்மேன் ஒவ்வொரு வீட்டுக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் அவங்க அவங்க லாக்கர்ல வந்து லெட்டரை எடுப்பாங்க. அமேசான்ல ஆர்டர் பண்ணாலும் இங்க வந்து சேர்ந்துடும். இந்த 14 மாடி கட்டிடத்துக்குள்ள ஒரு தனி அரசாங்கமே நடக்குதுன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த ஊரோட மேயர் ஆபீஸ் இந்த பில்டிங்ல தான் இருக்கு. ஊரோட பட்ஜெட்ல இருந்து முக்கியமான முடிவுகள் வரைக்கும் எல்லாமே இந்த ஒரே ஒரு ரூம்குள்ள தான் பேசி முடிக்கப்படுது. இந்த விசித்திரமான ஊரை பார்க்க வர டூரிஸ்ட் எங்க தங்குவாங்க? கவலையே வேணாம். இந்த பில்டிங்கோட டாப் ஃப்ளோர்ல ஒரு சொகுசு ஹோட்டலே இருக்கு. அங்க தங்கி ஒரு கட்டிடத்துக்குள்ள இருக்கிற உலகத்தையே நீங்க ரசிக்கலாம். பசங்களுக்கு போர் அடிச்சா கவலையே இல்ல. வீட்டு கதவை திறந்த ஜிம் இருக்கு, இன்டோர் பிளே கிரவுண்ட் இருக்கு, ஏன் காஃபி ஷாப் கூட உள்ளேயே இருக்கு. வெளியே போகாமலேயே ஒரு சொகுசான வாழ்க்கையை இவங்க வாழறாங்க. இந்த ஊருக்கு வரத்துக்கு உலகத்திலே ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது ஒரு மலையை குடைஞ்சு செஞ்ச 2.5 மைல் நீள சுரங்கம். ராத்திரி ஆன இந்த சுரங்கத்தை மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர் ஒரு தனித்தீவு மாதிரி மாறிடும். யாரும் உள்ள வர முடியாது, வெளியும் போக முடியாது. அலாஸ்காவுல நிலநடுக்கம் அதிகமா வரும். ஆனா இந்த பில்டிங் ஒரு இரும்பு கோட்டை மாதிரி. 1964 வந்த மிகப்பெரிய நிலநடுக்கத்திலே இந்த கட்டிடம் அசையாம அப்படியே நின்னுச்சு. நமக்கு இது ஒரு ஜெயில் மாதிரி தெரியலாம். ஆனா இவங்களுக்கு இது ஒரு பெரிய குடும்பம். பக்கத்து வீட்டுக்காரங்க தான் இவங்களுக்கு எல்லாமே. ஒரு பாதுகாப்பான அமைதியான வாழ்க்கையை இவங்க இங்கத்தான் அனுபவிக்கிறாங்க. இந்த பேக்கேஜ் டவர்ஸ்ல ஒரு கட்டிடம் மட்டும் இல்ல, இது மனிதர்களோட ஒற்றுமைக்கும் காலநிலைக்கு ஏத்த மாதிரி வாழறதுக்கும் ஒரு பெரிய உதாரணம். இந்த மாதிரி ஒரு இடத்துல உங்க வாழ்நாள் முழுக்க வாழ நீங்க ரெடியா? இல்ல எனக்கு சுதந்திரம் தான் முக்கியம்னு நினைப்பீங்களா? உங்கள் பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விசித்திரமான கட்டிடத்தை பற்றி இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? அப்போ மறக்காம டிஸ்கவர் வித் ரூகி செனட் சேனல்ல இருக்கிற இதோட முழு வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.